ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது லிப்ஸ்டிக், எஸ்பெஷலி கேர்ள்ஸு. இந்த லிப்ஸ்டிக் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். Matte Me shade number 09. இது வந்து ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருந்தது லிப்ஸில். நான் இதை பார்த்து வாங்கினது மீஷோவில் தான். 24 hrs long lasting அப்படின்னு போட்டிருந்துச்சு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வாங்கினேன். எனக்கு பர்சனலாக லிப்ஸ்டிக்ஸ்னால் ரொம்ப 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 பிடிக்கும். என்கிட்ட நிறையா ஷேட்ஸ் ஆஃப் லிப்ஸ்டிக் இருக்குது. பட் மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னா ரொம்ப சிலது தான். இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் என்னோடய ஹேண்ட்ஸில். ஒரு வைப்லேயே வந்து ரொம்ப க்ரீமி பட்டரியாக இருந்தது இது பார்க்கறதுக்கு. பட் அழிச்சா உடனே அழிஞ்சிடுது. ஓ, லாங் லாஸ்டிங் சொல்லி வாங்கினோமே, இப்படி உடனே போயிடுச்சே அப்படின்னு நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இனிமேல் தான் ட்விஸ்டே இருக்குது. நான் லிப்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணும்போதே எனக்கு ரொம்ப ஃபீல் தெரிஞ்சிச்சு. ரொம்ப பட்டரியாக க்ரீமியாக எனக்கு போட்டிருக்கிறதே ஆக்சுவலாக ஃபீலே ஆகலை. நான் நைட் இதை போட்டுட்டு தூங்கினாலும் சரி, சாப்பிட்டேன், எதுக்குமே எனக்கு ஃபீலே ஆகலை. லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு ஹெவினஸ் கொடுக்கல. ரொம்ப ஸ்டிக்கியாகவும் இல்லை இந்த லிப்ஸ்டிக்கு. எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது. பட் போட்ட உடனே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் அழியிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். வாட்டர் ப்ரூஃபாக தெரியாது நம்மளுக்கு. பார்த்தா பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பட் அது ஒன்ஸ் காஞ்சிருச்சு, ஒன்ஸ் ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா, 2 மினிட்ஸ் கழிச்சு ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம என்ன அழிச்சாலும் அழியவே அழியாது. நீங்கள் ஜூஸ் குடித்தாலோ வாட்டர் குடித்தாலும். நான் போட்டு அழிச்சு பார்க்குறேன், சுத்தமாகவே போகலை. பட் எனக்கு லிப்ஸ்டிக் போட்டிருக்க ஒரு ஃபீலே சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது. நான் மேக்கப் கூட இத்தனைக்கும் நான் போடலை. அவள் லிப்ஸ்டிக் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். அந்த லிப்ஸ்டிக்கே வந்து எனக்கு ஒரு நல்ல க்ளோ ஒன்று கொடுத்துச்சு ஃபேஸ்க்கு. இது நான் சாப்பிட்டு, தண்ணி, ஜூஸ் எல்லாம் வெளியிலலாம் போயிட்டு எல்லாமே சாப்பிட்டு வந்து எடுத்து பார்த்தாலும் எனக்கு இந்த ஃபினிஷ் வந்து அப்படியே இருந்தது. என்னோடய மஸ்ட் பை, ரொம்ப ஃபேவரட் ப்ராடக்டாக இப்போ ஆயிடுச்சு. நானும் போட்டு அழிச்சு அழிச்சு பார்க்குறேன், சுத்தமாகவே போகலை. பாருங்கள், வந்து நான் 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் கழிச்சு நான் எடுத்து பார்க்குறேன். இப்போயும் வந்து அந்த லிப்ஸ்டிக் லாங் லாஸ்டிங்காக இருக்குது. நான் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபு, ஸ்மர்ஜ் ஆகலை, எதுவுமே ஆகலை. அப்படியே நான் எந்த ஷேடில் போட்டேனோ அதே ஷேடில் இருந்துச்சு. Must buy product. Video பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.